நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையம் ஊராட்சியில் சேலம் கடலூர் நெடுஞ்சாலையில் திமுக தெற்கு ஒன்றிய அலுவலகத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சரும் தமிழகத்தின் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா திமுக ஒன்றிய செயலாளரும் ஆத்ம குழு தலைவருமான கனகராஜ் தலைமையிலும் ஏற்பாட்டிலும் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளில் கேக் வெட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கி திராவிட மாடலின் ஆட்சிகளை குறித்து சாதனைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார்கள். கருந்தாளங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் அழகுவேல், மாவட்ட தொண்டர் அணி சுரேஷ், கட்சியின் மூத்த முன்னோடிகள், சிறுபான்மை அணி, நெசவாளர் அணி, விவசாய அணி, தொழிலாளர் அணி, ஆதி திராவிடர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, கட்சியின் பல்வேறு அமைப்பு பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீபன்.
செயலாளர், தெற்கு ஒன்றியம் நகர ஒன்றிய கழக செயலாளர், திராவிட மாடல் நாயகன், அவருடைய தகப்பதுவன், தமிழக துணை முதல்வர், பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்ந்து சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு மேலும் மேலும் சில சலுகைகளை அவரால் நாங்களும் அடைய வேண்டும், நாட்டு மக்களும் அடைய வேண்டும். அவர் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறி, வாழ்த்த வயதில் வயதிருந்தால் வயதிருந்தாலும் மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறோம். அனைவரும் சார்பாக அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.